சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
தேவனுடைய வார்த்தையை நாம் பெற்றுக்கொண்டு தேவனுடைய பாதையிலே நடப்பதற்கான அழைப்பை நமக்கு கொடுத்து நம்மை நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய அன்பு தகப்பன், பரம தகப்பன், பாசமும் பிரியமும் நம்மேலே எப்பொழுதும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற அவருடைய பிரசன்னத்திலிருந்து இயேசுவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தை சொல்லுகிற பொழுதெல்லாம் நமக்குள்ளே ஒரு சந்தோஷம், நமக்குள்ளே ஒரு பெரிய பூரிப்பு, மனமகிழ்வு. காரணம், அந்த நாமத்தினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த நாமத்தினாலே நாம் பாதுகாக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த நாமத்தினாலே நம்முடைய ஜெபங்களுக்கான பதில்களை நாம் பார்க்கிறோம். அந்த நாமத்தினாலே நாம் சாத்தானுடைய கிரியைகளை அழித்து சாத்தானுடைய ஆவிகளை துரத்தி அநேகரை விடுதலையாக்குற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். எவ்வளோ பெரிய பாக்கியம்! இந்த நாமம் பயன்படுத்தப்படுவதற்கான தகுதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த உரிமைக்குரியவர்களை நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். அதுதான் நம்முடைய சந்தோஷம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம் கைகளிலே தந்திருக்கிற வேதாகமம், வேத வசனங்கள், தேவனுடைய வார்த்தை என்று அழைக்கப்படுகிற இந்த வாக்கியங்களை குறித்து நான் சொல்லுகிறேன். தேவனுடைய வேதத்தை நாம் வாசிக்கிற பொழுதெல்லாம் இந்த வேத வசனங்கள் நமக்கு நீதியை படிப்பிக்குதலுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும். மன திருப்தியை உண்டாக்குவது, பக்திக்காக நானும் டெய்லி பைபிள் படிக்கிறேன் என்று சொல்லி ஒரு நிறைவை பெற்றுக்கொண்டு வாழ்வது, ஆனால் வாசிப்பதற்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் எந்த விதமான தொடர்போ மாற்றத்துக்கு ஏதுவான முடிவுகளை எடுக்காமல் அப்படியே வாசித்து விட்டு மூடி வைத்து விட்டு போவோமானால் சுபாவங்களாக இருக்கலாம், அவருடைய சிந்தையாக இருக்கலாம், பாவமான காரியமாக இருக்கலாம், தேவனுக்கு பிடிக்காத காரியமாக இருக்கலாம், மாம்சத்துக்குரிய காரியமாக இருக்கலாம், பிசாசுடைய வஞ்சக காரியங்களாக இருக்கலாம். அதை விட்டு மனம் திரும்புகிற மாற்றப்படுகிற காரியத்துக்குள்ளே வருவதற்கு இவைகள் உதவி செய்யவில்லை என்றால் அந்த வேதவாசனுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் இன்னும் சரியாய் புரிந்து கொள்ளவில்லை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். வேதத்தை எடுக்கிற பொழுதெல்லாம், வேதத்தை திறக்கிற பொழுதெல்லாம், வேதத்தை வாசிக்கிற பொழுதெல்லாம், வேதத்தை படிக்கிற பொழுதெல்லாம், வேதத்தை குறித்து பேசுகிற பொழுதெல்லாம், வேத வசனங்கள் பேசப்படுகிறதை கேட்கிற பொழுதெல்லாம் ஒரே ஒரு நோக்கம் இருக்கட்டும், இவைகள் மூலமாய் எனக்குள்ளே நீதி படிப்பிக்கப்பட வேண்டும். நான் தீமையான, அநீதியான, அக்கிரமமான, பாவமான, தீமையான காரியங்களை விட்டு விலகுகிற ஒரு சுத்திகரிப்பை பெற வேண்டும். அதான் மனம் திரும்புதல் மூலமாய் வருகிற மறுமாதலுக்கு வழிகாட்டுதலுக்குரிய அடையாளமாக இருக்கிறது. அப்போது நமக்கு பிடிக்காத கட்டளைகள் பைபிளில் வருதுன்னு வச்சுங்க, நம்ம படிக்கிறோம், நமக்கு இந்த வசனம் பிடிக்கல, அல்லது இதுக்கும் நமக்கும் சரி பண்ண முடியாதுன்னு மாதிரி வசனம் வந்தோம், டப்புன்னு என்ன செய்வோம்னா அதை அப்படியே வேணான்ற மாதிரி அப்படியே அதை ஜம்ப் பண்ணி போயிடுவோம். அதை அப்படியே தள்ளி விட்டுட்டு நமக்கு எது பிடிக்குதோ அதை மட்டும் படிக்கிறது, அதை மட்டும் அதிகமாக வாசிக்கிறது, அதை மட்டும் நிறைய படித்து வச்சுக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்வதற்கு தேவன் நமக்கு உரிமை கொடுக்கவில்லை.
நன்றாக புரிந்து கொள்ளுங்க, தேவன் தம்முடைய முழு வேதாகத்தை நம்ம கையில் கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு பிடிக்கிறது மட்டும் படிக்கணும்னு சொன்னால் அதை மட்டும் பிரித்து தனியாக ஒரு பைபிள் அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம்ல. அவருக்கு பிடிச்சது எது என்பதை எல்லாவற்றையும் நம்ம காண்பிக்க தான் முழு வேதாகமம். இப்போ வேத வசனங்களை படிக்கிற பொழுது உங்களுக்கு பிடிக்க, அப்போ கோவப்படுறத குறித்து ஒரு வசனம் வரணும் வைங்களேன், உங்களுக்கு கோபம் என்ற பிரச்சனை இருக்குது. அந்த வசனம் வந்தோடனே அதை அப்படியே வேகமாக பைபாஸ் பண்ணிட்டு போயிடுவோம். இச்சையான ஒரு காரியத்தை குறித்து பார்க்குறீங்க, அந்த வசனம் எச்சரிக்குது, ஆனால் உங்களுக்கு அது தேவையில்லைன்ற மாதிரி அதை கண்டுக்க மாட்டீங்க. அன்ற ஒரு காரியத்தை செய்வதற்கு வேதத்தை பயன்படுத்துகிற பிள்ளைகளாக நமக்கு தேவன் அப்படிப்பட்ட உரிமை கொடுக்கல. முழு வேதாகமத்தையும் நாம் நீதியை படிப்பிக்கிறதுக்கு அதை பயன்படுத்தும் பொழுது தேவன் அதிலே சந்தோஷப்படுகிறார். அதுதான் மறுரூபமாகுதலுக்கான அடையாளமாக இருக்கும். தேவன் உங்களை பலப்படுத்துவாராக. எங்களோடு கூட இருந்து உம்முடைய வார்த்தையின் வழியாக ஆவியானவர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற வெளிச்சத்துக்குள்ளே நடத்துவதற்கும் வளர்ப்பதற்கும் கிருபை கொடுக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, நாங்கள் வேதத்தின் வாக்கியங்களையும் வேத வசனங்கள் கொடுக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் நாங்கள் பயன்படுத்துவதிலே வளர்வதற்கான அந்த சத்தியம் எங்களை உயிர்ப்பிக்கட்டும். சத்துருனுடைய வஞ்சகங்கள், எங்களுடைய மனுஷீகத்துக்குரிய சுய காரியங்கள், இருதய கடினங்கள் இவைகளை தடுக்காதபடிக்கு தேவனுடைய நீதியை படிப்பிக்கிறதன் மூலமாக இவர்கள் பலனை பெற்றுக்கொண்டு பலப்படுவதை செய்திடலும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.